வணக்கம், குட் மார்னிங், நமஸ்தே. கையை மூடி வச்சுட்டு பிறந்தோம். இதுல நேரத்தையும் காலத்தையும் அப்படியே பதுக்கி வச்சிருக்கோம். ஆனா என்ன, கை இந்த விரல்களுக்கு இடையில இடுக்குகள் நிறைய இருக்கு. அது வழியா அந்த நேரம் காலமெல்லாம் நமக்கு தெரியாம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கசிஞ்சு போயிருது. இதை நிறுத்தி வைக்க முடியுமா? முடியாது. ஆனா உபயோகப்படுத்த முடியும். அதை எப்படி உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும்னாலும் நம்மளுடைய எதிர்கால சந்ததியருக்கு தெரியணும்னாலும் அதுக்கு பலவிதமான வழிகள் இருக்கு, விளையாட்டுகள் கூட இருக்கு. இந்த நேரத்தோட முக்கியத்துவத்தை, இந்த நேரத்தோட மதிப்பை எப்படி அதுக்கு நம்ம கொடுக்கணும், அதை கொடுக்கறதுனால எந்த மாதிரி விளைவுகள் கொடுத்தாலும் சரி கொடுக்காம போனாலும் சரி எந்த மாதிரியான விளைவுகள் நேரும் அப்படிங்கிறது சிறு வயசுல இருந்து வளரும் பிள்ளைகளுக்கு தெரியும் போது இந்த நேரத்தையும் காலத்தையும் மிகுந்த கவனத்தோட செலவு பண்றதுக்கு அவங்க கத்துப்பாங்க. இதுதான் முதல், கிட்டத்தட்ட முதல் பாடம் பிள்ளைங்களுக்கு. நடக்கிறது, ஓடுறது, அதெல்லாம் ஒரு பக்கம், அம்மான்னு கூப்பிடுறது, அப்பான்னு கூப்பிடுறது, பேச கத்துக்கிறது, அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முக்கியமான பாடம் இந்த கையில நம்ம எடுத்துக்கிட்டு வந்திருக்கிற நேரத்தையும் காலத்தையும் எப்படி பொன் போல பாதுகாத்து அதை நமக்கு உபயோகமா அதை மாத்தி அமைச்சுக்கணுங்கிறது. அதுக்கு இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு அருமையான ஒரு சின்ன கேம் வச்சிருக்கேன். ஒரு ஃபுல் ஸ்கேப் பேப்பர் எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு நோட் புக் எடுத்துக்கலாம். நீங்களும் செய்யலாம். உங்க வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கும் அதை செய்ய கற்றுக் கொடுக்கலாம். நோட்டு புத்தகத்துல ஒரு 9 புள்ளி வைப்போம். 1 2 3 4 5 6 7 8 9. 9 புள்ளிங்க. இந்த புள்ளியில தான் நம்ம முழு வாழ்க்கையும். எப்படின்னு கேக்குறீங்களா? விவரமா சொல்றேன் நான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சில பேர் இந்த கேமை ஏதாவது புக்ல பார்த்துருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க, உடனே டக்குன்னு போட்டுருவீங்க. அது போடுறது ஒரு பக்கம், அது ஒரு வெற்றிகரமான செயல். ஆனா இந்த 9 புள்ளிகளை வச்சு ஒரு நல்ல ஒரு பாடம் அப்படின்னு சொல்றதை விட இந்த நேரத்தின் மதிப்பை புரிந்து கொள்வதற்கான ஒரு தடமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம இன்னைக்கு. இந்த 9 புள்ளிகளையும் வெறும் 4 கோடுகளால இணைக்கணும். 4 கோடுகள்.
5 கோடுகள்னா ரொம்ப ஈஸி, டக்கு டக்கு டக் டக் அப்படி போட்டுட்டா முடிஞ்சு போச்சு. ஆனா 9 புள்ளிகளையும் இணைக்கணும், 4 கோடுகளால இணைக்கணும். ஒண்ணுக்கு ஒண்ணு கிராஸ் பண்ணலாமா? பண்ணலாம். ஆனா வேற கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன் அப்படின்னாக்க, ஒரு கோட்டுல போனா அதே கோட்டுல திரும்ப வரக்கூடாது. ஒரு கோட்டுல போயிட்டு அதே கோட்டுல திரும்ப வரக்கூடாது, திரும்ப வர முடியாது. அதே மாதிரி இப்படி போடும்போது இப்படி போட்டுக்கிட்டே போகணும். கையை எடுத்துட்டு இங்க இருந்து இப்படி போடுறது கூடாது, தொடர்ந்து அப்படி போட்டுக்கிட்டே போகணும். அதை 3 நிமிஷத்துல முடிக்கணும். முயற்சி பண்ணுவோமா? பலவிதமா முயற்சி பண்ணலாம். இப்படி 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 இப்படி, இல்லைங்க நடுவுல ஒரு புள்ளி வந்துருச்சே, சரி மறுபடியும் போட்டு பார்ப்போம், மறுபடியும் போட்டு பார்ப்போம். இப்படி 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 இப்படி, இங்க ஒரு புள்ளி விட்டு போச்சே அப்படின்னு எந்த விதமா இருந்தாலும் நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது தீர்வு எப்படி, தீர்வு எப்ப அப்படிங்கறது நீங்களே கண்டுபிடிச்சிடலாம், இல்ல நான் அடுத்த பதிவுல சொல்லலாம். ஆனா அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, எதனால சொன்ன நமது வாழ்க்கையை குறிக்கிறது, நமது நேரத்தையும் காலத்தையும் குறிக்கிறது அப்படின்னு எதனால சொன்னேன் அப்படின்னாக்க, இந்த சத்தத்தை எவ்வளவு தடவை வேணாலும் திரும்ப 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 கேட்கலாம், விதவிதமா அடிச்சு கேட்கலாம். ஆனா அந்த சத்தம் ஏற்பட்ட நொடிய, அந்த ஒரு நொடிய நம்மளால திரும்ப பெற முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் இந்த 9 டாட்ஸ், இதுல 2 கண்டிஷன், பின்னால வரக்கூடாது, பேனாவை எடுத்துட்டு வேற இடத்துக்கு போக கூடாது. உண்மை நமது வாழ்க்கை அப்படிதான், ஒவ்வொரு நொடியும் பின்னாடி போகவே முடியாது. இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையில நடந்த மேட்ச்ல விராட் கோலியோட கேட்ச பிடிச்சார் நியூசிலாந்துக்காரரு. இவர் பேட்ல பட்டதுக்கும் அவர் கையில அவர் கேட்ச் பிடிச்சதுக்கும் இடைப்பட்ட நேரம் 0.62 செகண்ட். அதாவது ஒரு செகண்டை விட கம்மி.
அந்த நேரத்துல அது ஒரு பெரிய அருமையான கேட்ச், அதை பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா அதுல இருக்கக்கூடிய முக்கியத்துவம் நம்ம உணரக்கூடிய வேண்டிய, நமது அடுத்த தலைமுறையினர் உணர வேண்டிய, படிக்கும் மாணவர்கள் பிள்ளைகள் உணர வேண்டிய ஒரு பாடம் அவ்வளவுதான். நேரம்ங்கிறது அவ்வளோ இன்றியமையாதது, அவ்வளவு முக்கியமானது. ஒரு செகண்ட் கூட நம்மளால பின்னால வர முடியாது. அதே மாதிரி வாழ்க்கையில ஏதாவது துன்பங்கள் துயரங்கள் அதிகரிக்கும் போது, சரி நான் ஒரு லீவ் போட்டு போறேன் லைஃப்ல இருந்து, ஆபீஸ்ல ஒரு 2 நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு, 10 நாளைக்கு, இல்ல ப்ரிவிலேஜ் லீவா இருந்தா 15-20 நாளைக்கு லீவ் போடுற மாதிரி லீவ் போட்டுட்டு போறேன், அப்புறம் இங்க இருந்து ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிக்க முடியாது. வேற ஒரு பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிக்க முடியாது. வாழ்க்கை தொடர்ந்து போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு வினாடியும் கழிந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம அந்த வாழ்க்கையோட போராடணும். இந்த 9 டாட்ஸ் தான் நமது வாழ்க்கை. இதை இணைச்சாகணும். நமது வாழ்க்கை, நமது நேரம், நமது காலம், அதை நாலே கோடுகள்ல இணைச்சாகணும். பேனாவை எடுக்க முடியாது, ஒரு ஸ்பாட்ல இருந்து போட்ட லைன்ல திரும்ப வர முடியாது. ஆனா நம்மளுடைய நேரம் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். நிறைய பேர் டைம் மேனேஜ்மெண்ட், டைம் நம்ம ஒன்றும் மேனேஜ் பண்ண முடியாது. நம்ம நம்மளை தான் மேனேஜ் பண்ணணும் டயத்துக்கு தகுந்த மாதிரி. அதுக்கு முதல் பாடம் டைம், நேரம், காலம், அதோட மதிப்பை உணர்ந்து செயல்படணும். அதுக்கு நம்ம எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிறோமோ அவ்வளவு மதிப்பும் மரியாதையும் அந்த நேரமும் காலமும் நமக்கு கொடுக்கும். அதுக்கு மதிப்பு கொடுக்கலன்னா அதுவும் நமக்கு மதிப்பு கொடுக்காது, நம்மளை வேற மாதிரி ட்ரீட் பண்ணும். இதை பத்தி இன்னமும் பேசுவோம். காலம் பொன்னானது, நேரமும் காலமும் நமது கண்கள் போல். நன்றி, மீண்டும் சந்திப்போம். Bye bye.